ஹே ஹாய் வணக்கம். ஸோ இன்றைக்கி எண்பத்தொன்பதாவது நாள் எண்பத்தொன்பதாவது நாளுக்கான எழுபது கேள்விகள் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு டாபிக் வந்து எதிர்ச்சொல் அறிதல். அதில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்ட்டுனா பள்ளம். பள்ளம் அப்படின்னா பதில் என்ன அப்படின்ட்டுனா மேடு. அதுபோல் பாவம், பாவம் அப்படின்னா புண்ணியம். பிடித்தல், பிடித்தல் அப்படின்னா விடுதல். இணக்கம் அப்படின்னா பிணக்கம். அதுபோல் புகழ்ச்சி அப்படின்னா புகழ்ச்சி அப்படின்னா இகழ்ச்சி. அதுபோல் பழையது அப்படின்னா புதியது. பூரித்தல் அப்படின்னா வாடுதல். பெரியது அப்படின்னா சிறியது. பெரும்பான்மை அப்படின்னா சிறுபான்மை. பேதம் அப்படின்னா அபேதம். ஸோ அப்போது இதற்கான பதிலெல்லாம் இன்னொரு முறை படிக்கிறேன், கேளுங்க. பள்ளம் அப்படின்னா மேடு, பாவம் அப்படின்னா புண்ணியம், அதுபோல் பிடித்தல் அப்படின்னா விடுதல், இணக்கம் அப்படின்னா பிணக்கம், அதுபோல் புகழ்ச்சி அப்படின்னா இகழ்ச்சி, அதுபோல் பழையது அப்படின்னா புதியது, அதுபோல் பூரித்தல் அப்படின்னா வாடுதல், அதுபோல் பெரியது அப்படின்னா சிறியது, அதுபோல் பெரும்பான்மை அப்படின்னா சிறுபான்மை, அதுபோல் பேதம் அப்படின்னா அபேதம், பேதம் அப்படின்னா அபேதம். அதற்கு அடுத்ததுல பிழை திருத்தம் அப்படின்னு ஒரு டாபிக் பார்க்குறோம். பிழை திருத்தம் அதை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்து புஞ்சை, புஞ்சை அப்படின்னா புன்செய். அதுபோல் புண்ணாக்கு அப்படின்னா பின்னாக்கு, புண்ணாக்கு அப்படின்னா பின்னாக்கு. பொம்பளை அப்படின்னா பெண் பிள்ளை. அதுபோல் பொட்டலம் அப்படின்னா பொட்டலம். அதுபோல் அடுத்தது பதனி அப்படின்னா பதநீர். அதுபோல் புடவை அப்படின்னா புடைவை. புலக்கடை அப்படின்னா புறங்கடை. புட்டு அப்படின்னா பிட்டு. ஒரு மணத்தக்காளினா மணத்தக்காளி, அந்த நகரம் நீ அதில் மாறுது இல்லையா, மணத்தக்காளி அது வந்து மணித்தக்காளி. அதுபோல் பேரன் அப்படின்னா பெயரன், பேரன் அப்படின்னா பெயரன். சரி, புஞ்சை அப்படின்னா என்ன சொல்கிறோன்னா புன்செய். அதுபோல் புண்ணாக்கு அப்படின்னா பின்னாக்கு. அதுபோல் பொம்பளை அப்படின்னா பெண் பிள்ளை. பொட்டலம் அப்படின்னா பொட்டலம், பொட்டலம் அப்படின்னு சொல்கிறோம் பொட்டலம். இல்லை பதனி அப்படின்னா பதநீர். அதுபோல் புடவை அப்படின்னா புடைவை. அதுபோல் புலக்கடை அப்படின்னா புறங்கடை. புட்டு அப்படின்னா பிட்டு. அதுபோல் மணத்தக்காளி அப்படின்னு என்ன சொல்கிறோம், மணித்தக்காளி. பேரன் அப்படின்னா பெயரன், பேரன் அப்படின்னா பெயரன். அடுத்தது ஒலி மரபுகள் பார்க்கலாம். இந்த ஒலி மரபுகளில் ஃபர்ஸ்ட் வந்து என்ன பார்க்குறோன்னா ஆடு. ஆடு ஆடு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா கத்தும். குரங்கு அளப்பும். பூனை சீரும். அதுபோல் எலி, எலி வந்து கீச்சிடும். கூகை, கூகை வந்து குளறும், குழலரும், குழலரும். அதுபோல் கோழி கொக்கரிக்கும். சேவல், சேவல் வந்து கூவும். புறா குணுகும்.
வண்டு முரளும். அதுபோல் ஆந்தை ஆந்தை வந்து அலறும், ஆந்தை அலறும். சரி, இதை இன்னொரு முறை படிக்கிறேன், கேட்டுருங்க. ஆடு ஆடு வந்து கத்தும். அதுபோல் குரங்கு குரங்கு வந்து அலப்பும். பூனை பூனை வந்து சீறும். எலி கீச்சிடும். கூகை குல குழலறும். அதுபோல் கோழி கொக்கரிக்கும். சேவல் கூவும். அதுபோல் புறா குணுகும். வண்டு முரளும். ஆந்தை அலறும், ஆந்தை அலறும். அதற்கடுத்ததில் கலைச்சொற்கள். கலைச்சொற்களில் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து ரப்பர் ஸ்டாம்ப். ரப்பர் ஸ்டாம்ப் அப்படின்னா இழுவை முத்திரை. அதுபோல் இரேசர், இரேசர் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? அழிப்பான். அதுபோல் அடுத்தது வந்து அப்ஸ்ட்ராக்ட், அப்ஸ்ட்ராக்ட் அப்படின்னா அருவம். அதுபோல் அஸ்தட்டிக்ஸ் அப்படின்னா அழகியல். அதுபோல் அலினேஷன் அப்படின்னா அந்நியமாதல். அதுபோல் ஆம்பிகிட்டி பொருள் மயக்கம். ஆன்டிதீசிஸ் அப்படின்னா முரண் கருத்து. அதுபோல் அர்கைசம் அப்படின்னா வழக்கொலி சொல், வழக்கொலி சொல். எவன்ட் கார்ட் அப்படின்னா புத்திலக்கியம், புத்திலக்கியம். ஆக்சியாலஜி அப்படின்னா விழுமியவியல், விழுமியவியல். சரி, ஸோ இப்போ இதில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து கலைச்சொற்கள். கலைச்சொற்கள் அப்படின்னா ரப்பர் ஸ்டாம்ப், இழுவை முத்திரை. அதுபோல் இரேசர் அப்படின்னா அழிப்பான். அதுபோல் அப்ஸ்ட்ராக்ட் அப்படின்னா அருவம். அதுபோல் ஏஸ்தட்டிக்ஸ் அப்படின்னா அழகியல். எலினேஷன் அப்படின்னா அந்நியமாதல். ஆம்பிகிட்டி அப்படின்னா பொருள் மயக்கம். ஆன்டிதீசிஸ் அப்படின்னா முரண் கருத்து. அதுபோல் அர்காயிசம் அப்படின்னா வழக்கொலி சொல். அதுபோல் எவென்ட் கார்ட் அப்படின்னா புத்திலக்கியம். ஆக்சியாலஜி அப்படின்னா விழுமியவியல். ஆக்சியாலஜி அப்படின்னா விழுமியவியல். சரி, அதுக்கடுத்து மிக முக்கியமான ஒரு ஏரியா, பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளித்தல். நம்ம நிறைய முறை இதை பற்றி சொல்லியிருக்கோம். பரீட்சையில் நம்ம எழுத போகிறது இரநூறு கேள்வி. ஆனால் வந்து மூணு மணி நேரம் தான் இருக்கும். அந்த மூணு மணி நேரம் அப்படின்னா நூற்றி எண்பது நிமிடம். ஸோ அப்போ ஒன் எயிட்டி மினிட்ஸ், நூற்றி எண்பது நேரத்துக்குள்ளே நம்ம வந்து இருநூறு கேள்விகளுக்கு பதில் எழுதணும். ஸோ அது வந்து இந்த மாதிரி பத்தியை கொடுத்து பதில் எழுதும் போது அது பதில் சுலபமாக எழுதிடுவோம். ஆனால் அந்த நேரத்தை விரைவாக வந்து நம்ம பண்ணணும். அதுதான் இந்த கேள்வியோட முக்கியத்துவம். அதனால் தெளிவாக வந்து விரைவாக படித்து டக்குன்னு பதில் எழுத பாருங்கள். பெரியாரின் சிந்தனைகள் தொலைநோக்கு உடையவை, அறிவியல் அடிப்படையில் அமைந்தவை, மனித நேயம் வளர்க்க பிறந்தவை. நடைமுறைக்கு ஒவ்வாத கருத்துக்களை அவர் எப்போதும் கூறியதில்லை. மேலும் தமது சீர்திருத்த கருத்துக்களுக்கு ஏற்ப வாழ்ந்து காட்டினார். தம் வாழ்நாள் முழுவதும் பகுத்தறிவு கருத்துக்களை பரப்புரை செய்தார். சமுதாயத்தை மூட பழக்கங்களிலிருந்து மீண்டெழ அரும்பாடுபட்டார்.
அதற்காக பலமுறை சிறை சென்றார். பலரின் கடும் எதிர்ப்புகளையும் சந்தித்தார். இறுதி மூச்சு வரை சமூக சீர்திருத்த போராளியாகவே வாழ்ந்து மறைந்தார். சரி, பெரியாரின் சிந்தனைகள் எப்படிப்பட்டவை? பெரியாரின் சிந்தனைகள் எப்படிப்பட்டவை? பெரியாரின் சிந்தனைகள் தொலைநோக்கு உடையவை. தமது சீர்திருத்த கருத்துக்களுக்கு ஏற்ப வாழ்ந்து காட்டியவர் யார்? தமது சீர்திருத்த கருத்துக்களுக்கு ஏற்ப வாழ்ந்து காட்டியவர் பெரியார். அதுபோல் அடுத்தது, பெரியார் தம் வாழ்நாள் முழுவதும் பரப்புரை செய்த கருத்துக்கள் எவை? பெரியார் தம் வாழ்நாள் முழுவதும் பரப்புரை செய்தது பகுத்தறிவு கருத்துக்களை தான். அதுபோல் அடுத்தது, சமுதாயத்தை மூட பழக்கங்களிலிருந்து மீட்க அரும்பாடுபட்டாரா? ஆம், பெரியார் சமுதாயத்தை மூட பழக்கங்களிலிருந்து மீட்க அரும்பாடுபட்டார். அதுபோல இப்பத்தியிலிருந்து நீ அறிவது என்ன என்பதை கூறு அப்படின்னா பெரியார் ஒரு சமூக சீர்திருத்த போராளி. அடுத்த பேராகிராஃப், தமிழ்நாடு ஆங்கிலேயரின் ஆட்சியின் கீழ் வந்தது. இந்தியாவை ஆங்கிலேய ஆதிக்கத்திலிருந்து விடுவிப்பதற்கான போராட்டம் காட்டு தீ போல் பரவிற்று. போராட்ட தலைவர்கள் தீண்டாமை ஒழிப்பின் மூலம் ஜாதி முறையை ஒழித்து விடலாம் என்று நம்பினர். அவர்களது கவனம் ஜாதி ஒழிப்பிலிருந்து தீண்டாமை ஒழிப்பின் மீது நிலை கொண்டது. அவர்கள் நோயை ஒழிப்பதற்கு பதில் நோயின் அறிகுறிகளை பற்றி கவலைப்பட்டனர். நோயை புணுக்கு பூசி குணப்படுத்தி விடலாம் என்ற மாயையில் தங்களை இழந்தனர். தமிழ்நாட்டில் தேசிய விடுதலைக்காக போராடிய தலைவர்களும் தீண்டாமை ஒழிப்பு பாதையில் செல்வது சுலபமாக இருந்தது. தேச தலைவர்களும் தமிழக தலைவர்களும் தீண்டாமை ஒழிப்பு என்ற குறுக்கு வழியில் சென்று சாதி முறையை ஒழித்து சமத்துவ சமுதாயத்தை காண முயன்றபோது காண முற்பட்ட போது சுப்பிரமணிய பாரதியார் சாதி சாதி ஒழிப்பு கொடியை உயர்த்தி பிடித்தார். சாதிகள் இல்லையடி என்று குழந்தைகளுக்கு அறிவுறுத்தினார். தடம் மாறி சென்ற பெரியவர்களுக்கு எதிராக வண்ணங்கள் வேற்றுமைப்பட்டால் அதில் மானுடர் வேற்றுமை இல்லை, எண்ணங்கள் செய்கைகள் எல்லாம் இங்கு யாவர்க்கும் ஒன்றென காணீர் என்று முரசு கொட்டினார். வண்ணங்கள் வேற்றுமைப்பட்டால் அதில் மானுடர் வேற்றுமை இல்லை, எண்ணங்கள் செய்கைகள் எல்லாம் இங்கு யாவர்க்கும் ஒன்றென காணீர் என்று முரசு கொட்டினார். சாதி பிரிவுகள் சொல்லி இதில் தாழ்வென்றும் மேலென்றும் கொள்வார், நீதி பிரிவுகள் செய்வார், அங்கு நித்தமும் சண்டைகள் செய்வார், சாதி கொடுமைகள் வேண்டாம் என்று எச்சரித்தார். சூத்திரனுக்கொரு நீதி, தண்ட சோறுண்ணும் பார்ப்புக்கு வேறொரு நீதி என்பது சாத்திரம் அல்ல சதி என்று முழங்கினார். சாதி ஒழிப்பால் மட்டுமே தீண்டாமையை அகற்ற முடியும் என்ற உண்மையை பாடி புரிய வைத்தார் பாரதி. பாரதி வழி சென்ற பாரதிதாசனும் இருட்டறையில் உள்ளதடா உலகம், சாதி இருக்கின்றதென்பானும் இருக்கின்றானே என்று மனம் குமுறி சாடினார். இது சார்ந்த வினாக்கள் பார்க்கலாம்.
இதில் போராட்ட தலைவர்கள் எதன் மூலம் சாதி முறையை ஒழித்து விடலாம் என்று நம்பினர் அப்படின்னா, போராட்ட தலைவர்கள் வந்து போராட்ட தலைவர்கள் தீண்டாமை ஒழிப்பின் மூலம் சாதி முறையை ஒழித்து விடலாம் என்று நம்பினர். அடுத்தது, சாதி ஒழிப்பு கொடியை உயர்த்தி பிடித்தவர் யார் அப்படின்னா, சாதி ஒழிப்பு கொடியை உயர்த்தி பிடித்தவர் சுப்பிரமணிய பாரதியார். சாதி ஒழிப்பு கொடியை உயர்த்தி பிடித்தார். அடுத்தது, சாதி ஒழிப்பை நீக்க பாரதியார் கொட்டிய முரசு யாது அப்படின்னா, வண்ணங்கள் வேறுபட்டால் வேற்றுமைப்பட்டால், வண்ணங்கள் வேற்றுமைப்பட்டால் அதில் மானுடர் வேற்றுமை இல்லை, எண்ணங்கள் செய்கைகள் எல்லாம் இங்கு யாவர்க்கும் ஒன்றென காணீர் என்ற பாடல் வரிகள் மூலம் முரசு கொட்டினார். சாதியை ஒழிக்க பாரதிதாசன் பாடிய வரிகள் யாவை? இருட்டறையில் உள்ளதடா உலகம், சாதி இருக்கின்றது என்பானும் இருக்கின்றானே அப்படின்னு பாடினார். இப்பத்திக்கு பொருத்தமான தலைப்பு தீண்டாமை ஒழிப்பு. ஓகே, உங்களுக்கு பொருத்தமான தலைப்பு வேற ஏதாவது கூட கொடுக்கலாம். நீங்க என்ன தலைப்பு கொடுப்பீங்க அப்படின்னு கூட தலைப்பு கொடுக்கலாம். சரி, அதற்கு அடுத்ததுல பிறமொழி சொல்லுக்கான தமிழ் சொல் தருணம் அப்படின்னா இளமை, தக்க சமயம், நேரம் அல்லது நல்லெண்ணம். அதுபோல அடுத்தது தளம் அப்படின்னு ஒன்று படிக்கிறோம். தளம் அப்படின்னா என்னது? இலை. அதுபோல தவம் அப்படின்னா காடு. அதுபோல தற்காலம் அப்படின்னா நிகழ்காலம் அல்லது இக்காலம். தற்சமயம் அப்படின்னா இச்சமயம், இப்பொழுது அல்லது இந்நேரம். இச்சமயம், இப்பொழுது அல்லது இந்நேரம். தன்னிச்சை அப்படின்னு என்ன சொல்றோம்னா தன் விருப்பம் அல்லது விடுதலை உணர்வு. தன் விருப்பம் அல்லது விடுதலை உணர்வு. தனம் அப்படின்னு என்ன சொல்றோம்னா செல்வம் அல்லது பொன் அல்லது முத்திரை. செல்வம் அல்லது பொன் அல்லது முத்திரை. தனலட்சுமி அப்படின்னா செல்வ திருமகள் அல்லது வள திருமகள். தனவந்தான், தனவந்தான் அப்படின்னா என்ன சொல்றோம் அப்படின்ட்டுனா பெருஞ்செல்வன். தனவந்தான் அப்படின்னா பெருஞ்செல்வன். சரி, இன்னொரு முறை படிச்சிடலாம், ப்ராப்பராக கவனிங்க. இப்போ இதில் வந்து தருணம் அப்படின்னா இளமை, தக்க சமயம், நேரம் அல்லது நல்லெண்ணம். அதுபோல் தலம் அப்படின்னா இலை, தவம் அப்படின்னா காடு, தற்காலம் அப்படின்னா நிகழ்காலம் அல்லது இக்காலம். அதுபோல் தற்சமயம் அப்படின்னா இச்சமயம், இப்பொழுது அல்லது இந்நேரம். தன்னிச்சை அப்படின்னா தன் விருப்பம் அல்லது விடுதலை உணர்வு. தனம் அப்படின்னா செல்வம் அல்லது பொன் அல்லது முத்திரை. போல தனலட்சுமி அப்படின்னா செல்வ திருமகள் அல்லது வள திருமகள். தனவந்தான் அப்படின்னா பெருஞ்செல்வன். சரி, அதுபோல் அடுத்தது சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுதல். அரியவற்றுள் எல்லாம் அரிது, அரியவற்றுள் எல்லாம் அரிது பெரியாரை பேணி தமராகுழல். அரியவற்றுள் எல்லாம் அரிது பெரியாரை பேணி தமராகுழல்.
முதலிர் முதலில்லாருக்கு ஊதியமில்லை. முதலில்லாருக்கு ஊதியமில்லை. அதுபோல் அடுத்தது திருநாவுக்கரசரின் தமக்கையார் திலகவதியார். திருநாவுக்கரசரின் தமக்கையார் திலகவதியார். திருநாவுக்கரசர் அருளிய பாடல்கள் திருநாவுக்கரசர் அருளிய பாடல்கள் தேவாரம் என வழங்கப்படுகிறது. அதுபோல் அடுத்து திருநாவுக்கரசர் காலம். திருநாவுக்கரசர் காலம் கிபி ஏழாம் நூற்றாண்டு. நாமார்க்கும் குடியெல்லாம் என்னும் பாடல் அச்சமில்லை அச்சமில்லை என யாரை பாட தூண்டியது? நாமார்க்கும் குடியெல்லாம் நமனை அஞ்சோம் என்ற பாடல் அச்சமில்லை அச்சமில்லை என யாரை பாட தூண்டியது அப்படின்னா பாரதியாரை. அதுபோல உலகம் என்னும் தமிழ்ச்சொல் உலகம் என்னும் தமிழ்ச்சொல் உளவு என்னும் சொல்லின் அடியாக பிறந்தது. உலகம் என்னும் தமிழ்ச்சொல் உளவு என்னும் சொல்லின் அடியாக பிறந்தது. அதாவது உழன்றும் ஏற்பினது உலகம் ஆதலால் உழந்தும் உளவே தலை, சுழன்றும் ஏற்பினது உலகம் இல்லையா, அந்த மாதிரி படிப்போம். உழந்தும் உளவே தலை அப்படின்னு படிப்போம். அந்த உளவு அப்படின்னு ஒன்று இருக்கும். சரி, அதுபோல தமிழர்கள் நிலத்தை ஐந்து வகையாக பிரித்து காட்டியிருக்கிறார்கள். அகம் புறம் ஆகிய இரண்டும் பொருள் இலக்கணம் ஆகும். குறிஞ்சி முல்லை முதலிய ஐந்தும் அன்பின் ஐந்திணை எனப்படும். குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை. சரி, இப்போ இன்னொரு முறை படிச்சிடலாம். அரியவற்றுள் எல்லாம் அரிது பெரியாரை பேணி தமரா குழல் முதலில்லாருக்கு ஊதியமில்லை. முதலில்லாருக்கு ஊதியமில்லை. அதுபோல அடுத்தது திருநாவுக்கரசரின் தமக்கையார் திலகவதியார். திருநாவுக்கரசரின் தமக்கையார் திலகவதியார். திருநாவுக்கரசர் அருளிய பாடல்கள் தேவாரம் என வழங்கப்படுகிறது. திருநாவுக்கரசர் காலம் ஏழாம் நூற்றாண்டு. அதுபோல அடுத்தது நாமார்க்கும் குடியெல்லாம் நமனை அஞ்சோம் என்னும் பாடல் அச்சமில்லை அச்சமில்லை என யாரை பாடத் தூண்டியது? மகாகவி பாரதியாரை. உலகம் என்னும் தமிழ்ச்சொல் உளவு என்னும் சொல்லின் அடியாக பிறந்தது. தமிழர்கள் நிலத்தை ஐந்து வகையாக பிரித்து காட்டியிருக்கிறார்கள். அகம் புறம் ஆகிய இரண்டும் பொருள் இலக்கணம் ஆகும். அதுபோல குறிஞ்சி முல்லை முதலிய ஐந்தும் அன்பின் ஐந்திணை எனப்படும். ஸோ இன்னைக்கான எண்பத்தி ஒன்பதாவது நாளுக்கான தொண்ணூறு கேள்விகள் வந்து நம்ம பார்த்துட்டோம். கிட்டத்தட்ட எண்பத்தி ஒன்பது நாள், ஒரு நாள் கூட நம்ம வந்து பிரேக் பண்ணாமல் வந்து எழுபது கேள்விகள் பார்த்துருக்கோம். அது உங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் கூட எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வச்சு ஒரு வேலையை தொடர்ச்சியாக தொண்ணூறு நாள் நம்ம வந்து பண்ணிடணும் அப்படின்னு பல பல டைம் இருந்திருக்கும்ல, பல சம் டிஃபிகல்ட்டான டைம்ஸ் எல்லாம் இருந்திருக்கும். அதையெல்லாம் தாண்டி நம்ம வந்து எண்பத்தொன்பது நாள் முடிச்சிட்டோங்கிறது ஒரு நல்ல விஷயம். கடைசி பதினோரு நாளும் அது போல் நல்லபடியாக முடிச்சிடணும்னு ரொம்ப விருப்பப்படுறேன். அந்த பதினோரு நாளும் நம்ம வந்து முடிச்சிட்டோம்னா நூறு நாள் தொடர்ச்சியாக வந்து நம்ம ஒரு நாள் கூட பிரேக் பண்ணாமல் இந்த வேலையை செஞ்சுருக்கோம். So it is Something big. சரி, பரவாயில்ல, thank you. And அந்த அந்த நூறு அந்த தொண்ணூறு நாள், அதாவது இந்த எண்பத்தொன்பது நாளுமே ஒரு நாள் கூட நான் வந்து அந்த ப்ரொஃபைல்லேருந்து கமெண்ட் வராமல் இருந்ததே இல்லை. அது நான் ரெகுலராக பார்த்துருக்கேன். நான் எப்படி அந்த ஒரு ஒரு நாளும் கண்டிப்பாக பண்ணிடணும்னு நினைக்கிறேனோ அதே போல் ஒரு ஒரு நாளுமே அந்த கமெண்ட்டில் போய் பார்த்தா ஒரு பர்டிகுலர் நேமில் அவங்க வந்து அந்த ஆன்சர்ஸை வந்து கமெண்ட் பண்ணுறது, அது வந்து தேங்க்யூன்னு சொல்கிறது, அந்த குட் மார்னிங், அது அது ரெகுலராக எல்லா நாளுமே இருக்குது. அது மாதிரி ஒரு சிலர் அந்த மினிமமான அந்த நூறு நபர்களாவது அதை பயன்படுத்தியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். சரி, ஓகே, டன். ஸோ இன்றைக்கான எழுபது கேள்விகள் நம்ம பார்த்துட்டோம். எப்பவும் சொல்கிறது போல தான் ரெகுலராக பார்த்தவங்களுக்கு இந்த டைலாக் மனப்பாடமே ஆயிருக்கும். இந்த எழுபது இன்ட்டு நூறு which is ஏழாயிரம் கேள்விகள் நீங்கள் வந்து ரூபாய் எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுக்கு இதை புத்தகமாக வாங்கிக்கலாம். இன்ஸ்டியூட்டோட WhatsApp number seven three five eight nine one zero five four eight. இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் பே பண்ணிவிட்டு இதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ரெசிப்ட் ஆர் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதே போல் யூனிட் நைன் யூனிட் நைன் இல்லை யூனிட் எயிட்டு இப்போ வந்து யூனிட் சிக்ஸாக மாறிடுச்சு. அதில் வந்து மூவாயிரத்தி அறநூற்றி முப்பத்தைந்து கேள்விகள் பண்ணியிருக்கோம். அந்த புத்தகமும் நீங்கள் வாங்கிக்கலாம். Rupees five double nine. Same number வாட்ஸ்அப்பில் பே பண்ணிவிட்டு, அது ஜிபே ஆர் ஃபோன்பே அதில் பே பண்ணிவிட்டு அதற்கான ரெசிப்டை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிங்கன்னா வாங்கிக்கலாம். Good morning, have a great day. இனிய காலை வணக்கம். இந்த நாளை வந்து ரொம்ப நல்ல ஒரு நாளாக வந்து பயன்படுத்திக்கோங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து இந்த நாளில் வெற்றியை நோக்கி நகருங்க. ஒரு ஆறு மாதத்தில் நம்ம என்ன பண்ணோம், ஒரு வருஷத்தில் என்ன பண்ணோம், அதெல்லாம் நமக்கு தெரியாது. மேபி உங்களுக்கு ஞாபகம் இருந்தால் நல்ல விஷயம். இன்றைக்கி என்ன பண்ணோம், அதாவது இனி வரக்கூடிய இந்த நாளில், இப்போ இன்றைக்கி காலையில் ஆறு மணினா இன்னையில் இன்ன இந்த நாளில் அடுத்து வரக்கூடிய நேரத்தை நீங்கள் எவ்வளோ நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதனால் அந்த அந்த ஒரு நாள் இன்றைய தினத்தை கையில் இருக்கக்கூடிய அந்த தினத்தை நல்லா வந்து முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. மேக் ஷூர் நீங்கள் வந்து ஒரு திட்டமிட்டு அந்த திட்டத்தின் அடிப்படையில் இந்த நாளை முழுமையாக பயன்படுத்திக்கிறீங்க அப்படிங்கிறத உறுதி பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு திட்டமிட்டு ஆனால் வேற ஒரு வேலையை இந்த நாளில் வந்து செஞ்சிடாதீங்க. அதை தான் சொல்ல வரேன். அதாவது இன்றைக்கி நம்ம என்ன பண்ணோங்கிறத முன்னாடியே திட்டமிட்டுக்கோங்க. அப்புறம் அந்த வேலையை கம்பல்சரியாக பண்ணிடுங்க. அவ்வளோதான், வெரி சிம்பிள். சரி, okay done. Keep supporting us. Thank you. வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.